ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மகா தாத்தா கிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்னுட்டு சூர்யா தேடிக்கிட்டு நிற்கிறாங்க அடுப்படிக்கிட்ட. அப்போ பார்த்தீங்கன்னா காயத்ரி வர்றாங்க. என்ன சூர்யா, யாரை பார்த்துட்டு இருக்க, என்ன தேடுற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மகாவை தான், வேற யார அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நம்ம வாயை கொடுத்துட்டோமே அப்படின்னுட்டு, ஒன்றும் இல்லை எனக்கு தலை வலிக்குது, அதான் காப்பி போட்டு கேட்கலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு காப்பி தானே வேணும், இரு மகா தான் போடணுமா அப்படிங்கிறாங்க காயத்ரி. இல்லை இல்லை மகாவை கூட்டிகிட்டு வந்து காப்பி போடலான்ட்டு. இப்போ உனக்கு காப்பி வேணுமா மகா வேணுமா அப்படின்னு காயத்ரி கேட்குறாங்க. இல்லை சித்தி மகா தான். அப்போ உனக்கு மகா வேணும்னா தாத்தா ரூமில் இருக்காங்க, இல்லை காஃபி வேணும்னா கிச்சனில் இருக்குது, என்ன வேணும் அப்படின்னு காயத்ரி கேட்குறாங்க. என்னது தாத்தா ரூம்லையா அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ஓடுறாரு. அங்கே போன பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க, தாத்தா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்ன என்னம்மா அப்படிங்கிறாங்க. ஐயோ மகா எதுவும் சொல்லிடாத அப்படின்னு சூர்யா ஓடி வராரு. ஒன்றும் இல்லை, ஏன் சொல்லிடாத, விடுப்பா சொல்லட்டும். ஒன்றும் இல்லை தாத்தா, இன்னைக்கு என்ன பண்ணார் தெரியுமா சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு இனிப்புல என்ன பண்ணிட்டாங்க, இனிப்புக்கு பதிலாக உப்பு போட்டுட்டாங்க. என்னது உப்பு போட்டானா? ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரை போடலையா அப்படிங்கிறாங்க. நான் மாத்திரை போட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது என்ன நாலு மாத்திரை இருக்குது, மூணு மாத்திரை தானே அப்படின்னு மகா கேட்குறாங்க. டக்குன்னு சூர்யா சமாளிக்கிறாங்க. உனக்கு என்ன அதை பற்றி தெரியும், விடு அது சத்து மாத்திரை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ரூமுக்கு வர்றாங்க. ரூமுக்கு வந்தோடனே உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே சூர்யா கிட்ட மகா கேட்குறாங்க, என்ன சொல்லணும்? அதுவா, என்னோட வரலாற்றுலே ஒன்று இது வரைக்கும் நடந்துடாத ஒன்று சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறீங்க? அது வந்து thanks சொல்ல போகிறேன் இந்த சூர்யா உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. என்னது அப்படின்னு சிரிக்கிறாங்க மகா. Thanks சொல்கிறீங்களா, ஆச்சரியமாக இருக்கே, எதுக்கு thanks அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீ தாத்தா கிட்ட உண்மையை சொல்லலைல அதுக்காகத்தான். ஆ நான் இன்னைக்கு சொல்லாமல் இருக்கேன், அவருக்கு முடியலைங்கிறக்காண்டி நாளைக்கு சொல்லலாம் நாளான்னைக்கு சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு இப்படிலாம் பேசாத அப்படிங்கிறாரு. அப்போ நான் சொல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் ஒன்று பண்ணணும். என்ன நான் பண்ணணும்? மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, யாருக்கிட்ட, இந்த சூர்யா கிட்டையா அப்படிங்கிறாங்க. அப்போ நான் தாத்தா கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. ஐயோ மகா போய் சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. வேக வேகமாக உள்ளார போகிறாங்க. தாத்தா அது வந்து இந்த மாதிரி உங்கள் பேரை என்னை ஏமாத்திட்டு இருக்காரு, மூணு மாதம் வரைக்கும் தான் என்னோட என்னோட சந்தோஷமாக இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அப்பா நான் செத்ததுக்கு அப்புறம் உன்னை ஒதுக்கிட பார்க்குறானா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா சாக போகிறீங்களா அப்படின்னு மகா கேட்குறாங்க. சூர்யா பின்னாடியே ஓடி வந்தவர், இல்லை தாத்தா அவள் ஏதோ சும்மா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, மகா வேணாம் மகா சொல்லாத மகா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கனவு கண்டு எந்திரிக்கிறாங்க. ஐயையோ நம்ம கனவுல தான் உளறிட்டோமா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு செல் எடுத்து பார்க்குறாங்க.
அதில் மனைவி கணவனிடம் அடங்குவது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு யோகாசனம் சொல்கிறாங்க. கையை ரெண்டையும் பின்னாடி வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி முதுகு பக்கம் அதே மாதிரி செய்கிறாரு. அப்படியே கையை எடுக்க முடியாமல் தவிக்கிறாரு. அங்கே வர்றாங்க மகா. மகாட்ட கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் மகா என் கையை ரெண்டையும் எடுத்து விடு அப்படிங்கிறாங்க. கையை எடுத்து விடணுமா அப்படின்னா நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறாங்க. மன்னிப்புலாம் கேட்க முடியாது, அப்போ நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ சாரி சாரி மகா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு சாரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து விடுறாங்க. எடுத்து விட்ட கையோட அந்த அந்த செல்லில் பேசுகிறவங்க சொல்லி முடிக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி தினம் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடங்காத மனைவி அடங்கிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே, என்னது இதுக்காகத்தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா? நீங்கள் எத்தனை தவம் இருந்தாலும் சரி நானும் அடங்கி வர மாட்டேன், இப்படி ஒரு புத்தியோட தான் செஞ்சீங்களா அப்படிங்கிறாங்க. ஐயோயோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சூர்யா திரு திருன்னு முழிக்கிறாரு. மகா அங்கேருந்து கோவத்தோட செல்ல கோவத்தோட போகிறாங்க. பரவாயில்லங்க, ரெண்டு பேரும் சின்ன சின்ன ஊடலோட செம்மையாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.